கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆராதனையில் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். எங்களோடு இணைந்து நீங்கள் யாவரும் கலந்து கொண்டு தேவ நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதற்கு முன்பதாக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில் இந்த ஆராதனை என் தேவ நீர் ஆசீர்வதிங்க. ஆரம்பம் முதல் முடிவரை அப்பா நீர் பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இதை கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் தேவ நீர் ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் ரட்சகரும் இயேசு மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிருபையால் நிலை நிற்கும் என்ற பாடல்களை நாம் யாவரும் கரங்களை தட்டி பாடுவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடுவோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். சொல்லுங்க, கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். ஆமென். கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கினது உங்க கிருப. சொல்லுவோம், பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கினது உங்க கிருப. கிருப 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 கிருப, அவருடைய கிருப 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 கிருப, கிருபையால் கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். நீதிமானாய் மாற்றினது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. ஆமென். நீதிமானாய் மாற்றினது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. கிருப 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 ஆமென். கிருப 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 கிருபையால் கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். நல்லா உற்சாகமாய் கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கட்டுகளை நீக்கியது உங்க கிருப, என் காயங்களை கட்டினது உங்க கிருப. கட்டுகளை நீக்கினது உங்க கிருப, என் காயங்களை கட்டினது உங்க கிருப. கிருப ஆமெனப்பா. கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். ஆமென்டடி. கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையை கொண்டாடுகிறோம். தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். உற்சாகமாய் கரங்களை தட்டி கிருபையை கொண்டாடுகிறோம். தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். கிருபையால் கிருபையா நிலை நிற்கிறோம். ஆமெனப்பா. கிருபையா நிலை நிற்கிறோம். கிருபையை கொண்டாடுகிறோம். தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். கிருபையை கொண்டாடுகிறோம். கிருபையை கொண்டாடுகிறோம். ஆமென் ஆண்டவரே, உம் கிருபையை அப்பா நாங்கள் கொண்டாடுகிற ராஜா, வல்லமை அளிக்கிற தேவனே, வரங்களை கொடுக்கிற தேவனே, உம்முடைய நாம மகிமைப்படட்டும், உம்முடைய ராஜ்யம் வரட்டும் ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபை இல்லைன்னா நாங்கள் நிற்க முடியாது ஆண்டவரே. ஒரு சந்தரலா தியாந்தரண பல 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 பலவா. அப்பா உங்க கிருபை வேண்டும் ஆண்டவரே. இந்த ஆராதனையில உங்க கிருபை வேணும் அப்பா ஆண்டவரே. உம்முடைய கிருபையை ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியில ஊற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. ஓரி வரல சந்துரலா தியாந்தரண பல வர பலவா. இயேசுவே உங்க கிருபை ஆண்டவரே எங்கள் மத்தியில நீர் ஆசீர்வாதின கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபை அளவில்லாத அன்பு ஆண்டவரே எங்கள் மத்தியில ஊற்றினதுக்காய் நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி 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 ஆண்டவரே. இயேசுவே கரங்களை உயர்த்தி ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. அம்மெனப்பா, மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். அப்பா, உம்முடைய கிருபை இல்லைன்னா ஆண்டவரே இந்த ஆராதனையில் கலந்து கொள்ள முடியாது ஆண்டவரே. போன வாரம் முழுவதும் எங்களை பார்த்தது ஆண்டவரே, எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தி வந்தது உங்கள் கிருபை ஆண்டவரே. எவ்வளோ போராட்டங்களை, எவ்வளோ பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்தாலும், ஆனால் உங்கள் கிருபை இருந்ததுனால ஆண்டவரே நாங்கள் நிலை நிலை நிற்கிறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த ஆராதனையில் கூட ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்ட நீர் கிருபை செய்ததுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து மீதியாக இருக்கிற யாவற்றையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் பொறுப்படுத்தி வழி நடத்தும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜெபங்களின் ஜீவன் நல்ல நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இப்பொழுது கூட நம்ம மத்தியில் இருக்கிற நம்மளுடைய போதகர் உங்களுக்காக தேவ செய்தியை கொடுப்பார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் அன்பை குறித்தே பவுல் எழுதியிருக்கிறார். ஏனென்றால் இந்த கொரிந்து பட்டணத்து மக்கள் அன்பை குறித்து ஒரு தவறான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அன்பு இருந்தால் போதும் நம்மளுக்கு என்று சொல்லி தவறான உறவுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இதனை உடைக்கும் விதமாக அன்பு என்றால் என்ன என்று சொல்லும் விதமாக இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை பவுல் எழுதியிருப்பார். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்று சொல்லப்படுகிற வார்த்தை நிறைவான தெய்வீக அன்பை குறிக்கிறது. இதையே பவுல் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
அந்த அகப்பே என்கிற அன்பை இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார். நம் தெய்வீக அன்பு என்பது நாம் தவறுகள் செய்து செய்து கொண்டிருந்த போதும், நம் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த போதும் நம்மை மன்னிக்கிறதாகவும் நமக்காக ஜீவனை விடுகிறதாகவும் அப்படிப்பட்ட ஒரு அன்புதான் நம்முடைய தெய்வீக இயேசுடைய தெய்வீக அன்பு. அந்த தெய்வீக அன்புதான், அந்த நிறைவான அன்புதான் நாம் தன்னை காட்டிக் கொடுக்க போகிற யூதாஸ் காரியத்தை முத்தமிட செய்கிறது. அந்த நிறைவான அன்புதான் சாதாரண மனிதர்கள் கால்களை கழுவ செய்கிறது. அந்த நிறைவான அன்புதான் தன்னை வாரினால் அடித்து தன்னை வெக்கப்பட செய்கிற வெக்கப்பட வைத்த ஒவ்வொரு மனிதர்களையும் மன்னிக்க வைக்கிறது. அல்லேலூயா. பேதுருடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால் அவன் இயேசுடன் வாழ்ந்த ஒரு சீசன். அநேக சம்பவங்களில் இயேசுடன் இருந்த ஒரு சீசன் தான் இந்த பேதுரு. ஆனால் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் இயேசுவானவர் அன்றைக்கு பேதுரு மூன்று முறை இயேசுவை மறுதலிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மறுதலிப்பது மாத்திரமல்ல, இயேசுவை விட்டு பின்மாறி சென்று தன் பழைய தொழிலுக்கே சென்று அவன் மாத்திரம் செல்லவில்லை, அவன் கூட மற்ற சீசர்களையும் அழைத்து கொண்டு செல்கிறான். இப்படிப்பட்ட நிலைமையில அந்த சீசன் இருக்கும் பொழுது, ஆனால் இயேசுவானவர் அவனை அப்படியே விடவில்லை, அவனை தேடி செல்கிறதை நாம் பார்க்கிறோம். யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அந்த பேதுருவை இயேசுவானவர் தேடி செல்கிறதும், அதே மூன்று முறை மறுதலித்த அந்த பேதுருவிடம் மூன்று முறை இவர்களும் நீ இடத்தில் அன்பாய் இருக்கிறாயே என்று கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஒரு சாதாரண மனிதனை மன்னிப்பதற்கு கடவுள் இறங்கி வருவார் என்றால், கடவுளே ஒரு மனிதனை மன்னிப்பதற்கு இறங்கி வருவார் என்றால் நாம் எம்மாத்திரம்? நாம் நம்ம கூட இருக்கிற நம்ம நண்பர்களை, சகோதர சகோதரிகளை மன்னிக்கிறோமா? இயேசுவானவர் அந்த நிறைவான அன்போடு, அந்த தெய்வீக அன்போடு பேதுருவை மன்னிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மறுதலித்த பேதுரு தான் அன்றைக்கு இயேசு அவனை மன்னித்ததன் மூலம் அதன் பிறகு பேதுருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இயேசுக்காக அவன் ஜீவனையே விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது என் கல்லூரியில் ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருகிறது. நான் படித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் என்னுடைய சீனியர் அண்ணன், நான் முதலாம் வருடம் படிக்கிறேன், அவர் வந்து இரண்டாம் வருடம் படித்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் என்னுடைய கதவை நான் திறக்கும் பொழுது அவர் வருகிறதை நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அவர் வர்றதை பார்த்துட்டு கதவை வேகமாக திறந்த உடனே அவருடைய நெஞ்சில் போய் அந்த கதவு பட்டுச்சு.
பட்ட உடனே நான் விளையாட்டாக தான் பண்ணேன். ஆனால் பட்ட உடனே நான் நினச்சேன், அந்த அண்ணன் இன்றைக்கி நம்மளை அடிக்க போகிறாரு, அவ்வளோதான், நம்மளை ஏதோ சொல்ல போகிறாரு அப்படி தான் நினச்சி தான் நான் வந்து நின்று நின்று கொண்டு இருந்தேன். ஆனால் அந்த அண்ணன் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசலை, ஒரு வார்த்தை கூட என்னை பேசலை, என்னை அடிக்கவும் இல்லை. அவர் பாட்டுக்கு அமைதியாக அமைதியாக அவர் வேலையை பார்த்தார். அன்றைக்கு தான் எனக்கு ஒரு காரியம் நினைவுக்கு வந்தது. அன்றைக்கு தான் அந்த நிறைவான அன்புனா என்ன, ஒரு மனிதன் இயேசுவுடன் இருந்தால், ஒரு மனிதன் இயேசுடைய அன்பை ருசி பார்த்திருப்பானால் அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வான் என்பதை அன்றைக்கு தான் நான் உணர்ந்தேன். அதே போலவே இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நிறைவானது வரும்போது, அந்த நிறைவான அன்பு நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது, அந்த நிறைவான அன்பு நமக்குள்ளே வரும் பொழுது நாமும் அந்த பேதுருவை போல, அந்த இயேசுவை போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கிற ஒரு நபராக, மற்றவருடைய குறைவுகளை பார்க்காமல் அவர்களை மன்னித்து அதை மறக்கிற ஒரு நபராக நாமும் வாழ்வதற்கு தேவன் நம்மளுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையின்படி நம்மை தேவன் நிறைவாய், நம்ம தேவன் நம்முடைய குறைவுகளை பார்க்கவில்லை, நம்மகிட்ட அவர் நிறைவான அன்பை மட்டுமே வெளிப்படுத்தினார். அதே போலவே நாமும் மற்ற நபர்களிடத்தில் பார்க்கிற குறைகளை பார்க்காமல் அவர்களை நிறைவான அன்போடு பார்த்தோமானால் அவர்களும் நாளைக்கு மற்ற நபர்களை நிறைவான அன்போடு ப- பார்ப்பார்கள். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் யார் மேலாவது கசப்போடு கோபத்தோடு இருப்பீர்களானால் அவர்களை சந்தித்து அவரிடத்து மன்னிப்பு கேட்டு, ஆண்டவர் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்கள்கிட்ட தப்பாக நடந்தால் மன்னிச்சிருங்க சொல்லி மன்னிப்பு கேட்டிங்கன்னா தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த காரியத்தில் ஒரு சமாதானத்தை தேவன் ஏற்படுத்துவார். யாவரும் சேர்ந்து கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ நாமத்தால் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையின்படி அந்த நிறைவான அன்புனா என்ன அப்பா, அந்த தெய்வீக அன்புனா என்ன என்பதை வெளிப்படுத்தினதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மற்ற நபர்களை மன்னிக்கிற ஒரு நபராக, மற்ற நபர்களிடம் சமாதானமாக இருக்கிற ஒரு நபர்களாக, மற்றவர்களிடம் அன்பாக இருக்கிற ஒரு மனிதர்களாக எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, எங்களிடம் காணப்படுகிற குறைவான அந்த பாவ ஜென்ம சுவாபங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் ஒளிந்து போக செய்வீராக ஆண்டவரே. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட ஒரு மனமாற்றத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு அப்பா அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் காணப்படுகிற எல்லா கசப்புகளையும் அப்பா எந்த நபரோடு கசப்போடு இருப்பார்களானால் ஆண்டவரே அந்த கசப்புகளை எடுத்து போட உதவி செய்வீராக ஆண்டவரே. அவர்களிடம் சமாதானமாக இருக்க உதவி செய்வீராக. மீ பிரேச நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். யாவரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.